வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மேச ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இப்போ ஜனவரி மாதம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மாதமான ஜனவரி மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார நிலையை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. கோச்சார நிலை இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி கோச்சார நிலையை எடுத்து உங்கள் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ உங்கள் மேச ராசி நேயர்களுக்கு வந்து கோச்சார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்காரு. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் நீச்சமடைந்து நீச்சம் வக்கரமாகி உச்ச நிலைக்கு போயிருக்கார். அதாவது ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைந்து அவர் வக்கரமாகி இருந்தா அது உச்ச நிலை போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கறதுனால உங்களுடைய ராசிநாதன் வந்து நீச்சம் அடைந்து அப்புறம் வக்கரமாகி உச்ச நிலையில இருக்காரு. அது எத்தனை நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கடக ராசியில இருந்து அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு வக்கரம் கதியிலேயே பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பாக உங்களுடைய ராசிநாதன் இருக்கார் ஜனவரி இருபத்தி ஓராவது நாள், சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு கூடியவரான புதன் பகவான் வந்து ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேயே நாலாம் தேதி வந்து ஆஹ் தனுசு ராசிக்கு போறாரு. அதுக்கு அப்புறம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மகரத்துக்கு போறாரு. இந்த மாதிரி செல்லக்கூடிய அமைப்புல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு கூடிய அதிபதியான எட்டாம் இடத்தில் நின்று புதன் பகவான் ஆரம்பத்தில் நாலாம் தேதியும் அடுத்தது இருபத்தி நாலாம் தேதியும் மாறி மாறி மகரத்துக்கும் தனுசுக்கும் மாறி மாறி செல்லக்கூடிய அமைப்பாகும். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. அவரோட உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் பலம் பெற்றிருக்கார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். இதுவே ஜனவரி மாத கோச்சார நிலை திருக்கணித படி இருக்குங்க மேசராசி நேர்களுக்கு. உங்களுக்கு வந்து இந்த மேசராசிக்கு வந்து எந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து வருஷம் ஆரம்பிக்குது இல்லைங்களா? இந்த வருஷம் வந்து எவ்வளவோ கனவுகள் எண்ணங்கள் அதிகமாவே இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா இந்த வருஷமாவது நல்லதெல்லாம் நம்மளுக்கு நடக்கட்டும், நல்ல காரியமெல்லாம் எங்க வீட்டுல நடக்கட்டும் அப்படிங்கறதெல்லாம் எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த மா இந்த வருஷம் தொடங்கக்கூடிய முதல் மாதமான இந்த மாதத்துல உங்களுக்குரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஆரம்ப விதையா இந்த மாதம் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால எந்த மாதிரி அமைப்பு நல்ல பலன்கள் நடக்கும் பற்றி ஃபர்ஸ்ட் பார்த்தலாம், சரிங்களா? இப்ப மேச ராசி நேயர்களுக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிநாதன் பலம் பெற்று நாலாம் இடத்தில் இருப்பார். ஏன்னா ராசிநாதன் வந்து நீச்சம் அடைந்து நீச்சம் வக்கரமாயிருக்காரு இல்லைங்களா, அது பலம் அடை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல அமைப்பிலேயே உங்கள் ராசிநாதன் இருப்பதால உங்கள் ஏற்கனவே மேச ராசிக்கு பாருங்க, உங்கள் ராசிநாதன் வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால தைரியஸ்தானம் வந்து அதிகமா கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. மேசராசினியர்கள் தைரியம் அதிகமாவே உங்களுக்கு இருக்குங்க. அந்த அமைப்புல இருக்கும் பட்சத்துல உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மூணு நாலாம் இடத்திலிருந்து அடுத்தது இருபத்தி ஒன்னாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல மூன்றாம் இடத்துக்கு போறாருங்க. சரிங்களா? இதெல்லாம் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்திலேயே ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பிலேயே ஜனவரி மாதம் இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் ஏற்கனவே கோச்சார நிலையாக அவர் வக்ரகதியிலே இருக்காரு அப்படிங்கறதுனால இதுவும் நல்ல அமைப்பிலேயே குரு பகவான் ஏற்கனவே இருக்க அமைப்பு, இதுவும் நல்ல அமைப்பிலேயே உங்களுக்கு இருக்குங்க. தனப்பரவு நல்லாவே இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் இடத்தில் தனத்துக்காரனான குரு பகவான் இருந்து இரண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் பதினொன்னாம் இடத்தில் வந்து பலம் பெற்று உட்கார்ந்துருக்காருங்க லாபஸ்தானத்துல. ஏன்னா லாபாதிபதியான சனி பகவான் வந்து பலம் பெற்று இருந்து அவரோட தனாதிபதி சேர்ந்திருக்க அமைப்பு, இங்க ரெண்டும் பதினொன்னும் இணைந்திருக்க அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பை இந்த மாதம் இருப்பதால உங்களுக்கு தனவரவு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கை கைக்கு வர அமைப்பிலேயே இந்த ஜனவரி மாதம் மேசராசினியர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கு. அடுத்தது திருமணம் வயதில் உடையவர்களா இருந்தீங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க இந்த மாதம் திருமணம் நிச்சயம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. திருமணம் கைகூடும் அமைப்பிலே இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் இடத்துல ஏற்கனவே குரு பகவான் இந்த குருபலம் அமைப்பு இருக்கிற அமைப்பு. அடுத்தது இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் ஸ்தான வலுவோடு பலம் பெற்று இருக்கும் அமைப்பு. இதை எல்லாமே பார்த்தா உங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பே இருக்குங்க. சரிங்களா? இப்ப வந்து இதுக்கு வந்து ரொம்ப காலமா தள்ளி போயிட்டே இருக்கு, திருமணம் வந்து கை கூடவே இல்லை, ரொம்ப வேதனையா இருக்க மேசராசி நேயர்களுக்கு பாருங்க இந்த மாதம் கை கூடும் அமைப்பு இருக்குங்க. அதுக்கு சில பரிகாரம் இருக்கு, அது நான் சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா மேசராசி நேயர்களுக்கு வந்து அந்த ராசிக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அது என்னென்ன நட்சத்திரம்னா அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதமும், பரணி நட்சத்திரமான நாலு பாதமும், கிருத்திகா நட்சத்திரமான ஒரு பாதம் இருக்குங்க இந்த மேசராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இப்ப வந்து அஸ்வினி நட்சத்திரமான கேது நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உண்டான பரிகாரம் என்னன்னா திருமணம் கை கூடுறதுக்கு கை கூடுறதுக்கு பரிகாரம் நான் இப்ப சொல்றேன். சரிங்களா? அவங்களுக்கு வந்து பாருங்க அஸ்வினி நட்சத்திரத்துல மேசராசி நேயர்களா இருந்தீங்க அப்படின்னா திருமணம் கை கூடும் கை கூடும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து உங்களுடைய வீடு பக்கத்திலேயே விநாயகர் கோயில் இருக்கான்னு பாருங்க. விநாயகர் கோயில் இருந்தா அவங்க போய் உங்களுடைய ராசிக்கு வந்து நட்சத்திரத்துக்கும் அர்ச்சனை செஞ்சு அவங்களுக்கு வந்து தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காயில மாலையா கோத்து சரடுல மாலையா கோத்து அவருக்கு போட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஒரு ஏழு மா ஏழு வாரத்துல உங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பு இருக்குங்க. அதாவது என்ன நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டா வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை, இந்த மாதிரி நாட்கள்ல போய் நீங்க வந்து மெயினா வெள்ளிக்கிழமை போங்க. ஏன்னா உங்கள் இரண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரனா இருப்பதால அவர் லாபஸ்தானத்துல இருக்கும் அமைப்பு அப்படிங்கறதுனால வெள்ளிக்கிழமான கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துல மேஷராசி நேயர்களா இருந்தீங்கன்னா நீங்க விநாயகர் கோயிலுக்கு போய் தேங்காய் மாலை போட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே உங்களுக்கு நீங்கள் முதல் வாரம் போய் போட்டுட்டு வாங்க. இந்த மாதத்துக்குள்ள கடைசிக்குள்ள உங்களுக்கு திருமணம் செட் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. சரிங்களா? தொடர்ச்சியா செட் ஆனதுக்கு திருமணம் கை கூடதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியா ஒரு ஏழு வாரத்துக்கு ஒரு பரிகாரம் மாதிரி செஞ்சுட்டு வாங்க. திருமணம் நல்லபடியாவே உங்களுக்கு நடக்கும். அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துல மேசராசி நேயர்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதியான உங்கள் ராசிநாதனான செவ்வாயுடைய நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை போய் சுக்கிர பகவானுக்கு போய் பாலபிஷேகம், ஏதாவது உங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல கோயில் இருந்தா அங்க சுக்கிர பகவான் நவகிரகத்துல சுக்கிர பகவான் இருப்பாரு, அங்க போய் பாலபிஷேகம் செஞ்சு நெய் நெய் தீபம் போட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க ஒரு ஏழு வாரத்துக்கு. சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது கிருத்திகா நட்சத்திரமான சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகுங்க. அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மேசராசி நேயர்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னா, மேசராசி கிருத்திகா நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சிவன் கோயில போய் அவங்க உங்களுக்கு அங்க வந்து பள்ளியறை பூஜை அப்படின்னு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இரவு நேரங்களில் பள்ளியறை பூஜை மாதிரி ஒன்று செய் செய்வாங்க. ஒரு ஓரளவு பிர பிரசலித இருக்க கோயில்ல பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க போய் கேட்டு நீங்க விசாரிச்சு அங்க போய் விசாரிச்சு அங்க நைட்ல வந்து பள்ளியறை பூஜையில வந்து மேசராசி கிருத்திகா நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அந்த பூஜையில கலந்துகிட்டு அங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தொடர்ச்சியா ஒரு அஞ்சு வாரம் அல்லது ஏழு வாரம் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்க ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பாருங்க திருமணம் கை கூடும் அமைப்பாகுங்க. இப்ப மேசராசி நேயர்களுக்கு வந்து வந்து இந்த மாதிரி இந்தந்த நட்சத்திரத்துல அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரத்துல பிறந்தவங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க, கண்டிப்பா திருமணம் கை கூடும், நல்லபடியாவே நடக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க மேசராசி நேயர்களுக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த இந்த மாதம் வந்து ஜனவரி மாதம் வேலையில முன்னேற்றம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும் இருந்து உங்களுடைய ராசி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கறதுனால தனஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால தொழில வந்து மேன்மை அடை, அதாவது நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா அங்க வந்து மதிப்பு மரியாதை, அப்போ உங்க மேல் அதிகாரிகள் உங்களை உங்களை மதிக்கிறது, அடுத்தது பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாவே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதியான புதன் பகவான் வந்து உங்களுடைய குரு பார்வை நாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பாகிஸ்தானத்துக்கு சூரியனோட இணைகிறாரு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்துல வந்து உங்களுக்கு நல்லபடியாவே பலன் இருக்குங்க. ஆறாம் அதிபதி குருவின் பார்வையும் குருவோடைய வீ வீடுல இருக்கிற அமைப்பு இது எல்லாமே நல்லபடியா இருக்கிறதுனால உங்களுக்கு வேலையில போயிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க மேசராசி நேயர்களுக்குன்னா லாபத்தை இரட்டிப்பா கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதி பதினொன்னாம் இடத்தில் தனஸ்தானாதிபதியான இரண்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்க அமைப்பு அப்படிங்கறதுனால இந்த ஜனவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பா தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அல்லது சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜனவரி மாதத்துல ஆரம்பிங்க. ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜனவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு இருக்குங்க. படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, படிப்பு நல்லா வரும், நல்லா ஓரளவு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய நல்ல படி படிப்பு ஆற்றல் வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா புதன் வந்து குருவின் பார்வையிலும் ஆஹ் சூரியனோட இணைவு, குரு குருவுடைய வீட்டில் இருக்க அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால புதன் கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இரண்டாம் அதிபதியா இரண்டாம் இடத்தில் இருந்து குருவின் பார்வை புதன் மேல விழும் அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால படிப்புக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓரளவு நல்ல படிப்பு ஆற்றல் அதிகம் அளிக்கும், நல்லாவே படிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க மேசராசி நேயர்கள். இந்த ஜனவரி மாதம் படிப்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் பதினொன்னாம் இடமா லாபஸ்தானத்துல இருக்கிறனால சொந்த தொழில் ஓரளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு, பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்துல இரண்டாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரு. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும்னா சொந்த தொழில் மெயினா நல்லாவே இருக்கும் மேசராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க, மேசராசி நேயர்களுக்கு ஓரளவு நல்ல அமைப்பிலே கிரக அமைப்பு இருக்கிறது. இது எல்லாமே நல்லாவே இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஆரம்பத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும், பதினாலாம் தேதிக்கு மேல மகர ராசியான பத்தாம் இடத்துக்கும் திக்பலம் அடைகிற சூரிய பகவான் அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால ஓரளவு நல்ல தொழில வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது புத்திர பாக்கியம் வந்து எதிர்பார்க்கறாங்க மேசராசி நேயர்களுக்குன்னா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான புத்திரஸ்தானாதிபதி ஏற்கனவே பதினாலாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் இடத்தில் குருவின் வீட்டில் இருக்கிற அமைப்பு, இதெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கு. அடுத்தது குருவின் பார்வையான ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு திக்பலம் அடைகிறாரு ஐந்தாம் அதிபதி, குருவின் பார்வையும் பெறாரு. அப்படிங்கறதுனால இந்த ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கறாங்கன்னா அவங்களுக்கு நல்லபடியாவே புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு. சரிங்களா? இதெல்லாம் கோச்சார நிலை ஓரளவு நல்ல பலன்களே கொடுக்குது. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு வந்து இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாத இறுதியில உச்சம் பெறும் அமைப்பாகுதுங்க. உச்சம் அப்படின்னா மாதம் இருபத்தி அதாவது இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் பதினொன்னாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு உச்சம் பெறும் அமைப்பு ராகுவோட சேர்றாரு. இந்த அமைப்பு எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியவே அமைப்பே இந்த ஜனவரி மாதம் மேச ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியல, ஏன்னா நான் ஸ்பீடா சொல்லிட்டு வந்தேன். சரிங்களா? உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு வாட்டியும் கேளுங்க. சரிங்களா? இப்ப மெயினா பாருங்க, திருமணத்துக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப நான் மேல சொன்ன மாதிரி நீங்க மேசராசி நேயர்களுக்கு எந்த நட்சத்திரம் பார்த்துக்குங்க, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள், அதாவது பரிகாரங்கள் செஞ்சா பலன்கள் கண்டிப்பா கைகூடும் அமைப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து தொழில் ஸ்தானமும் ஓரளவு நல்ல பலனா இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் இருக்க அமைப்பும் இந்த ஜனவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு இருக்கு. படிக்கக்கூடிய வயதில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு நல்ல படிப்பு வரக்கூடிய அமைப்பிலேயே கிரக அமைப்பும் இருக்கு. சரிங்களா? அதே போல புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி வந்து குருவின் வந்து வீடிலும் குருவின் பார்வையிலும் இரண்டு அமைப்பிலும் பலம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால ஐந்தாம் அதிபதிக்கு ஸ்தான வலுவு, குரு பார்வை எல்லாமே இருப்பது அமைப்பு எல்லாமே வந்து நல்ல அமைப்புல இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பே மேசராசி நேயர்களுக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி நான் மேல சொன்ன அமைப்பு ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பிலே கோச்சார நிலை இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல திசாபுக்தி ஒத்துழைச்சா கண்டிப்பா இந்த கோச்சார நிலையும் இணைந்தே நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. சரிங்களா? மேசராசி நேயர்களுக்கு தனவரவு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே மேசராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பிறக்க போது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கு. நன்றி, வணக்கம்.